ஹைதராபாத் ஸ்டைலில் சிக்கன் தம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு காட்ட போகிறேன். ஏன்னா வந்து லைவ்ல வந்து சும்மா வந்து மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணிட்டு இருந்தா ஆஃப்டர் லைவுக்கு அப்புறம் அந்த வீடியோ வந்து சும்மா இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால இல்லை. ஸோ அதனால இன்னைக்கு வந்து குக் பண்ணிகிட்டே வந்து லைவ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வந்து சேனலை பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க லைவ்க்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். வாஷ் பண்ணிட்டேன். இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஸோ அடுத்தது இது சிக்கனில் வந்து மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதில் என்னென்ன மசாலா போட்டிருக்கேன்னா, தயிர் 2 ஸ்பூன், 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன், அப்புறம் நான் உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் வந்து பிரியாணி மசாலா நான் வீட்டிலே அரைப்பேன். ஸோ அந்த மசாலா வந்து 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு நான் காலையிலே வந்து எல்லாத்தையும் நல்லா மேக்னேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ இந்த பிரியாணிக்கு வந்து நல்லா ஊறினா தான் நல்லாயிருக்கும். அதனால் எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாச்சு. ஸோ இது இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து ரைஸ்க்கு வேக வைக்கிறதுக்கு தண்ணி வச்சிடலாம். ஸோ தண்ணி வந்து இப்போ வச்சிடலாம். லைவ்ல வந்து வர்றவங்க எல்லாத்துக்குமே வந்து குட் ஆஃப்டர்நூன் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஹைதராபாத் ஸ்டைலில் வந்து தம் பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ அதுதான் வந்து லைவாக போயிட்டுருக்கு. வர்றவங்க லைக் கொடுங்க, சேனலை போய் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஸோ தண்ணி கொதிச்சிட்டு இருக்குது. புல்லட் புல்லட் கேகே வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? இன்னொரு அடுப்புல வந்து முட்டையை வேக வச்சிடலாம் ஃபர்ஸ்ட்டு. ஸோ அக்கா நீங்க நலமா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? எம்டி நாசர், என்ன சத்தம்? சாதமா? என்ன சாதமா சத்தமா என்ன கேக்குறீங்கன்னு புரியல.
ஓகே, இப்போ வந்து சிக்கு சிக்கு சிக்குன்னு சத்தம் கேட்டுச்சு. என்னன்னு கேட்டேன். ஓ, சத்தம் கேட்டுச்சா? இது ஒன்றும் இல்லை, குக் பண்ணிட்டு இருக்கோமா, பாத்திரம்லாம் எடுக்கிற சவுண்டு, வேற ஒன்றும் இல்லை. ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கு தேவையான வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ ஸ்டார்ட் பண்ணி எப்போ முடிக்கிறது? 1 ஹவர்ல முடிச்சிடலாம். வெங்காயம் தக்காளி கட் பண்ணால் முடிஞ்சது டக்கு டக்குன்னு, அவ்வளோதான். ஈஸி தான். மற்ற சமையலோட பிரியாணி வந்து வெரி சிம்பிள்.
ஏதாவது பேசிக்கிட்டே பண்ணுங்க. வியூவர்ஸ் கிட்ட ஏதாவது கேள்வி கேளுங்க. அப்பதான் லைவ்ல இருப்பாங்கோ, இல்லைன்னா போயிடுவாங்க. ஆமா, ஸோ பேசிட்டே வந்து தான் பண்ணலாம். இப்போ வந்து ஆனியன் வந்து கட் பண்ணிட்டு இருக்கேன். பைக்கா ஹாய். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து ரைஸ் போட்டுக்கலாம். அக்கா நீங்க என் சிஸ்டர் போல இருக்கீங்க. Thank you thank you. Surya hi hi, good afternoon. வந்து இப்போ வந்து சிக்கன் பிரியாணி தான் செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அதில் கொஞ்சமாக ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ரைஸ் சேர்த்துக்கலாம். அப்பதான் சீக்கிரம் வந்து குக் ஆகும். நூடுல்ஸ் ப்ரிப்பரா? நூடுல்ஸ் கிடையாது, சிக்கன் பிரியாணி. தங்க நிறத்துக்குத்தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டா? வர புது வியூவர்ஸ்க்கு பேரை சொல்லி எங்க இருந்து பார்க்குறீங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க. சேனல் அதான் கேட்டுட்டு இருக்கேன், உங்களுக்கு கேட்கலையா நான் பேசுறது? எல்லார் பேருமே நான் கிட்டத்தட்ட சொல்லிட்டேன். ஸோ வாங்க போய் சேனலை வந்து விசிட் பண்ணுங்க. ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து ரைஸ் போட்டுக்கலாம். நான் பாஸ்மதி ரைஸ். அரிசி வந்து நல்லா முக்கால்வாசி வேகணும். ஸோ அது வரைக்கும் ஃபுல்லாக வெந்துருச்சுன்னா குழஞ்சிரும். அதனால ஒரு 80% வேகணும். இப்போ வந்து திரும்ப ஆனியன் கட் பண்ண தொடங்கியாச்சு. லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அப்பதான் எனக்கு வந்து ரிப்ளை பண்ண முடியும். லைக் போடுங்க.
நேற்று வந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எப்படி வந்து செல்ஃபாக வீடியோ எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு. நான் அது வந்து இந்த போட்ட ஷார்ட்ஸில் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ ட்ரைபேட் வச்சு தான் எடுக்கணும். ட்ரைபேட் வச்சு நமக்கு தேவைங்கிற இடத்துல வச்சுட்டு எடுத்துக்கலாம். ஸோ யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, அரிசி வந்து நல்லா வெந்துட்டு இருக்கு. அடிக்கடி இப்போ இப்படி நல்லா கொஞ்சம் கிளறி விடணும், தான் வந்து அது நல்லா வெந்து வரும். இல்லைன்னா வந்து இப்படி ஒட்டிக்கும். ஆனியன் கட் பண்ணியாச்சு. அடுத்தது தக்காளி கட் பண்ணணும்.
அடுத்து வந்து புதினா, கொத்தமல்லி எல்லாமே கழுவியாச்சு. அடுத்து வந்து தக்காளி கட் பண்ணிக்கலாம். Gunasekaran like and okay, thank you. இப்போ பிரியாணி பண்ணி நைட் சாப்பிட்றதுக்கா? ஆமாம், இப்போ வந்து நான் வந்து டின்னர் தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே சிங்கப்பூரில் வந்து 5:30 ஆயிடுச்சு. ஸோ பிரியாணிங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமே ப்ரிப்பேர் பண்ணுறேன், ஏர்லி டின்னர் சாப்பிட்லான்ட்டு. இப்போ பண்ணால் ஒரு 6:30க்குள்ளே முடிச்சிடலாம், 7க்குள்ளே வந்து டின்னர் பண்ணிடலாம். Karthik, Karthi hi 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 Karthi. Krishnakumar.
பிரியாணி செய்ய பாத்திரம் வச்சாச்சு. ரைஸ்க்கு வந்து வேறு பாத்திரமா வைக்கணும். ஓகே. ஹாய், லைவ்ல இருக்கவங்க மெசேஜ் பண்ணுங்க.
ஸோ இப்போ வந்து ஆயில் போட்டுக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். கொஞ்சம் கீ போட்டுக்கலாம். கீ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டாச்சு. வந்து பிரியாணி மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம்.